Whoa! Whoa!
Hi kutis, welcome to BrightMindsHub. Please subscribe to our channel.
தனது ஓட்டை வெறுக்கும் ஆமை கதை. ஒரு பெரிய காட்டுல ஒரு ஆமையும் நரியும் நண்பர்களா இருந்தாங்க. ஒரு நாள் ஆமை ரொம்ப சோகமா இருந்துச்சு. அதுக்கு நரி ஆமையை பார்த்து கேட்டுச்சாம்.
நண்பா, ஏன் ரொம்ப சோகமா இருக்க? என்ன ஆச்சு?
அது ஒன்றும் இல்லை நண்பா, எனக்கு இந்த கனமான ஓடு இருக்கிறது பிடிக்கவே இல்லை. உங்களை மாதிரி ஓடி விளையாட முடியல, பறக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல.
ரொம்பவும் வருத்தப்பட்டு சொல்லுச்சான் ஆமை. அதுக்கு அந்த நரி சொல்லுச்சான்,
நண்பா, நீ ஏன் கவலைப்படுற? ஒவ்வொரு மிருகத்திற்கும் ஒவ்வொரு மாதிரி உடல்வாகு உண்டு. கடவுளும் உனக்கு ஏன் அப்படி கொடுத்தாருன்னு தெரியுமா?
எனக்கு ஒன்றும் தெரியாது, நீ தான் சொல்ல பார்க்கலாம்.
நண்பா, ஒவ்வொரு மிருகத்தோட வாழ்விடத்தை பொறுத்து இயற்கை கிட்ட இருந்தும் ஒவ்வொரு மிருகத்திற்கு பொதுவாக ஏற்படுகின்ற ஆபத்துக்கிட்ட இருந்தும் காப்பாற்றிக்க அந்தந்த மிருகங்களுக்கு தேவையான உடல் அமைப்பை கடவுள் கொடுத்திருக்காரு. உன்னோட உடலில் இருக்கிற கனமான ஓடு உனக்கு உதவி செய்ய தான் அமைஞ்சிருக்கு. அதனால் அந்த ஓட்டை பார்த்து நீ ஒன்றும் வருத்தப்படாத
என்று ஆறுதல் சொல்லுச்சான் நரி. இதை கேட்ட பிறகும் ஆமைக்கு திருப்தி இல்லை. ரெண்டு பேரும் பேசிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்களாம். அடுத்த நாள் காலையில் ஆமையும் நரியும் மறுபடியும் அந்த இடத்துக்கு விளையாடுறதுக்கு வந்தாங்களாம். அப்போ அங்கே ஒரு வேடன் அந்த நரியை தன்னோட வில்லுல குறி வைக்கிறத ஆமை பார்த்துச்சான். உடனே ஆமை நரிக்கிட்ட, இந்த மாதிரி வேடன் நம்மளை தாக்குறதுக்கு வராங்க, நீ உடனே வேடனை தாக்குன்னு சொல்லுச்சான். ஆமையும் ஓட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிச்சான். இதை கேட்ட நரி நேராக வேட்டைக்காரனை நோக்கி ஓடுச்சு. நரி தன்னை நோக்கி வரதை பார்த்த வேடன் அங்கிருந்து பயந்து ஓடி போயிட்டானாம்.
நண்பா, உன்னுடைய ஓடு தான் இப்போ உன்னைய காப்பாற்றிருக்கு. உன்னோட ஓடு மட்டும் இல்லைன்னா இந்நேரம் என்ன இருக்குன்னு தெரியுமா? நீ ஓட்டுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு பார்த்தியா ஆபத்து வரும்போது?
ஆமா நண்பா, நான் பண்ணது தப்பு தான். என் ஓட்டையே வெறுத்தது. என்னை மன்னிச்சிரு. இனிமேல் நான் அப்படி நடந்துக்க மாட்டேன். என்னோட ஓட்டையும் நான் வெறுக்க மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு அதுதான் என்னை காப்பாத்துச்சு. இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், எல்லாருக்குமே தனித்துவமா ஏதோ ஒன்று இருக்கும். அதை நாம தான் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்.
Thanks for watching. Please subscribe, share and like for more videos.